நிகழ்வின் அடுத்ததாக வரவேற்புரை. சமகால தமிழ் இலக்கியத்தின் முக்கியமான கவிஞர்களில் ஒருவரும் கடவு கலை இலக்கிய அமைப்பின் நிறுவருமான ப. தேவேந்திர பூபதி அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார். வணிகவியலில் இளமுனைவர் பட்டமும் நிர்வாகவியலில் முதுகலை பட்டமும் பெற்ற தேவேந்திர பூபதி சங்க இலக்கியங்களையும் தத்துவங்களையும் ஆர்வமாக பயின்று அதன் வழியே நவீன கவிதை தளத்திற்குள் வந்தவர். கடவு இலக்கிய அமைப்பினை நிறுவி செயல்பட்டு வருகிறார். 7 கவிதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்கிறார். அவர்களை வரவேற்புரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஒரு கண்ணன் சொன்ன மாதிரி இந்த கடவும் காலச்சுவடும் இணைந்து தொடர்ந்து நிகழ்வு நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கல்லூரியில் இதற்கு முன்னர் வந்து தமிழக பண்பாட்டு பதிப்பு அரசியல் பற்றி 2 நாள் கருத்தரங்கம் அதன் தொடர்ச்சியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. நான் கண்ணன் சொன்ன மாதிரி கடவும் காலச்சுவடும் இணைந்து எப்பொழுதுமே நிகழ்ந்தது. அது ஒவ்வொரு வந்து அந்த காலத்தின் கட்டாயம் கருதி நிகழ்த்தக்கூடிய நிகழ்வாக இருக்கிறதால தான். ரெண்டாவது, ஒரு விஷயத்தை முன்னாடியே அனுமானிக்கக்கூடிய தீர்மானிக்கக்கூடிய அந்த நுண்ணுணர்வு கண்ணனுக்கு இருக்கின்ற காரணத்தினால் அவர் கண்ணன் என்ன சொன்னாலும் அது ஓகே சொல்லிடும். அது அவர் இப்போ இல்லை, இது கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு காலமாக தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஏன்னா அதை தாண்டி எனக்கு ரொம்ப பிடித்தமான எழுத்தாளர் ஒருத்தர் அவர் அம்பை. இது எனக்கு என்னன்னா ஒரு சின்ன என்ன அம்பைக்கு நிகழ்வு நடத்தலாம் நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். 80ன்னு முடிவு பண்ணி எல்லாம் முடிவு பண்ணி சரி நடத்தலாம்னு முடிவு பண்ணி அடுத்த திடீர்னு பார்த்தா ஃபேஸ்புக்கில் ஒரு கான்ட்ரவர்சி, கண்ணனுக்கு திடீர்னு அடிச்சிட்டாங்க. எனக்கு தெரியும் நிகழ்வு நடக்குன்னு தெரியும், ஆனால் எப்படி ரெண்டு பேரும் ஒன்றா உட்கார போகிறாங்க அப்படின்னு யோசிச்சேன். அப்புறம் எனக்கு என்னென்னா அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த ஒரு நிகழ்வுக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ சாயந்தரம் உட்காந்து பேசும்போது எப்படி அவங்க கண்ணனை எங்கள் கூட நாங்கள் பேசும்போது ஒருத்தர் எங்களோட நண்பர்களை பற்றி பேசும்போது ஒவ்வொரு பற்றி பேசும்போது சொல்லும்போது அவங்க சிரிப்பாங்க. அந்த சிரிப்பை தான் நான் அனுமானிச்சேன், இதை சொன்னா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறது இருக்குல்ல. அது எனக்கு தெரிஞ்சு அவங்க எப்படின்னா கண்ணன் சொன்ன மாதிரி ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்னால் அது இந்த யாருமே யோசித்து பார்க்கக்கூடாத முடியாத பாதையில் பயணித்தவர். எனக்கு அவங்க இந்த அம்பைன்ற பேர் இருக்கும்போதே எனக்கு அது அது எப்படின்னா இந்த அம்பிகை அம்பாள் நம்ம அந்த பெரிய பாரம்பரியத்தில் வரும்போது அம்பைன்ற பேர் வைக்கும்போது ஒரு பெண் எப்படி அம்பைன்னு வைக்க முடியுன்ற இந்த ஒரு பாலிய காலத்துல இருந்து அப்புறம் அவரை தொடர்ந்து பயணிக்கக்கூடிய பயணிப்புகள் வந்து அவர் கொடுக்கக்கூடிய கேர் இருக்குல்ல, புதுசாக பார்த்த இருக்கக்கூடிய குறிப்பாக அந்த அந்த பெண்களுக்காக அவங்க கொடுக்கக்கூடிய கேர் இருக்குல்ல, அவங்களுக்கு அவங்களுடைய கருத்தொற்றுமை இல்லாத கருத்தொற்றுமை இருக்கக்கூடிய நண்பர்களோடு பயணிப்பது ரொம்ப எளிது. கருத்தொற்றுமை இல்லாத அல்லது ஒரு சமூகத்துக்கு முரணான சிந்தனை எடுக்கக்கூடிய பெண்கள் கூட அதே அன்பை செலுத்தக்கூடிய வல்லமை அவங்களுக்கு இருக்கு. நான் பார்த்துக்க நிறைய பேர் அவங்க டிராவல் பண்ணி இந்த ஸ்பேரோக்காக நிறைய பேரை டிராவல் பண்ணி நிறைய பேரை பேட்டி எடுத்திருக்காங்க, குறிப்பாக பெண்களை. அதில் அது வந்து அது யாருமே அது சொல்றது செய்ய முடியாத ஒரு அற்புதமான அளப்பரிய அந்த செயல். அதுக்குடைய சொந்தக்காரி வந்து அவங்க நம்ம அம்பை அவர்கள். அவங்க எல்லாத்துக்குமான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மதர் ஃபிகர். அவங்க அம்பை ஏதாவது யாராவது கோச்சாங்கன்னா அவங்க மேல நமக்கு அன்பு அதிகமா, அன்பை மேல அன்பு அதிகமா வருமுடைய அன்பை அதாவது அவங்க நம்ம திட்டாங்களே, அப்புறம் நம்மளை வெறுப்பா பேசிட்டாங்களேன்ற ஒரு எண்ணம் வர முடியாத அளவுக்கான ஒரு பேரன்பு அன்பையினுடையது. அதனால அவங்களுடைய எந்த 80 ஆண்டு அந்த சொல்லுவாங்களே தமிழ்ல சொல்ல 1000 பிறை கண்ட அந்த ஒரு நம்ம ஒரு மாதிரி இந்த ஆச்சார புதியா இருந்தால் நம்ம ஒருவேளை சதாபிஷேகம் நடத்திருமா இருக்கு, நம்ம அதற்கெல்லாம் எதிரான ஆளுகளால் அன்பை என்பதுன்ற அந்த நிகழ்வு அவளை நினைவு கூர்றோம். அவங்களுடைய அந்த நெடிய பயணத்தினுடைய அதை நாம் அவங்களுக்கு அந்த கொண்டாட்டங்கள் நம்பிக்கை இல்லாதவங்க அவங்க. ஆனால் நாம் அந்த நெடிய பயணத்தினுடைய நினைவு கூறலாக தான் அம்பை என்பதை நாம் இப்பொழுது நாம் யோசிக்கிறோம். அந்த வகையில வந்து இந்த நிகழ்வுல எப்பயுமே என்ன சொல்றது, ஒரு நாளைக்கு முன்னாடி யோசிக்கக்கூடிய ஒரு வல்லமை பிடித்த கண்ணன் ஆர்கனைஸ் பண்ணி அதை அமெரிக்கன் கல்லூரி, ஏன்னா அமெரிக்கன் கல்லூரி எங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இணக்கமான இடம். ஒரு சொல்லுவாங்களே நம்ம இந்த இப்போ ஆரம்ப காலத்து இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சொல்றோம் வைப் அப்படின்வாங்களே, அது மாதிரியான ஒரு சந்தோஷமான மனநிலை கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வுல கடவுள் இணைந்திருப்பது என்பது எனக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்வாக இருக்கிறது. இந்த நிகழ்விற்கு இடமும் கொடுத்து ஆதரவு அளிக்கக்கூடிய அமெரிக்கன் கல்லூரி முதல்வர்களை அன்போடு இந்த நிகழ்வுக்கு வரவேற்கிறேன். அதைத் தொடர்ந்து இந்த ஆளுமை பற்றி பேசுவதற்காகவும் கொண்டாடுவதற்காகவும் வந்திருக்கக்கூடிய அருமைக்குரிய எழுத்தாளர் பெருமாள் முருகன், அவர் கவிஞர் சுகுமாரன், சுரேஷ்குமார் இந்திரஜித் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கிற அரவிந்தன், இந்த நிகழ்வுல இந்த 4 அமர்வு இருக்கு, 4 அமர்வுக்கும் தலைமை தாங்கக்கூடிய அல்லது 4 அமர்வுல பேசக்கூடிய ஒவ்வொருவர், ஏன்னா குறிப்பாக வந்து நம்ம இலக்கிய நிகழ்வுகள் வந்து யாரையும் பேர் சொல்லி ஒன்றுனா கூப்பிடுற அவர்களே அவர்களேன்னு சொல்ற அந்த பண்பாடு நமக்கு இல்லை. வரவேற்புரைன்னு போட்டேன்னு எனக்கு ஸ்டக் ஆச்சு, திடீர்னு போட்டு இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு. பட் அந்த வகையில வந்து நண்பர்களை சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய இந்த கூடி ஓத்தல் இருக்குல்ல, அது மாதிரி ஒவ்வொருவரும் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வந்து இந்த என்ன சொல்றது, எந்த வித பிரதிபலம் இல்லாம இலக்கியத்திற்காக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான அந்த படைப்பாளர்களை உங்களை சந்திப்பது ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமா இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கூடிய ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பும் வரவேற்பும் நன்றியும். இந்த சாயந்தரம் வரைக்கும் இருக்கும் இந்த நிகழ்வு, இந்த நிகழ்வினுடைய இந்த சாராம்சத்தையோ இந்த நிகழ்வினுடைய சிறப்பம்சத்தை பற்றியோ நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரியும். நாம் இத்தனை காலம் எந்தவித எதிர்பார்ப்புமின்றி இலக்கியத்துக்காக பணியாற்றக்கூடிய ஒரு பேராளுமையை நாம் கொண்டாடுகின்றோம் என்ற அந்த சந்தோஷத்திலே உங்களோடு நான் பங்கேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் வரவேற்பதில் கடவு சார்பாகவும் அமெரிக்கன் கல்லூரி சார்பாகவும் காலச்சுவடின் சார்பாகவும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அன்புக்கும் நன்றி.
வரவேற்புரை வழங்கிய தேவேந்திர பூபதி அவர்களுக்கு நன்றி.